வணக்கம். சிவகாமியின் சபதம் பகுதி நூத்தி பதினஞ்சு. நமச்சிவாய மருத்துவர் வீட்டுல ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. ஏன்னா இளவரசரும் வீர தளபதி நம்ம பரஞ்சோதியும் அவங்க வீட்டுக்கு வந்திருக்காங்கன்னா சந்தோஷம் இருக்காதா பின்ன? அப்போ மாமல்லர் வீட்டுக்குள்ள வரார். அங்க எல்லாரும் மாமல்லர் வர்றது பார்த்தோனே ரொம்ப ஷாக் ஆகி போய் நிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பரஞ்சோதி உள்ள வரார். பரஞ்சோதி போட்டிருக்க தளபதி உடைய பார்த்தோனே எல்லாரும் அவர் பார்க்கவே வெக்கப்படுறாங்க. அதுவும் நம்ம பரஞ்சோதி அவங்கள பார்க்க இன்னும் கொஞ்சம் வெக்கப்படுறாரு. அப்போ மாமல்லர் யாருமே சொல்லாம அவரே வீட்டுக்கு நடுவுல இருக்க ஒரு சேர்ல போய் உட்காந்துக்கிறார். உட்காந்து அப்படியே எல்லாரையும் பாக்குறாரு. ஒரு அம்மா கண்ணீரோட இருக்காங்க. அவங்கள பார்த்தோனே இவங்க தான் பரஞ்சோதியோட அம்மாவா இருக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு, நீங்க தானே எங்க வீர தளபதியை பெத்த புண்ணியவதி அம்மா, நீங்க பரஞ்சோதியை பெத்தனால நம்ம பல்லவ சைன்யத்துக்கே ஒரு பெரிய பலத்தை நீங்க கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பரஞ்சோதியை பார்த்து, என்ன தளபதி அம்மாவை பார்த்துருக்கீங்க, காலை விழுந்து ஆசீர்வாதம் வாங்குங்க அப்படின்னு சொல்றாரு. உடனே பரஞ்சோதி வேகமா வந்து அவங்க அம்மாட்ட ஆசீர்வாதம் வாங்குறாரு. அதுக்கப்புறம் மாமா நமச்சிவாய மருத்துவர்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு நேரா மாமல்லர் பக்கத்துல வந்து நிக்கிறார். உடனே நமச்சிவாய மருத்துவர், பிரபு நீங்க இங்க வந்து எங்க வீட்டுல இருக்கிறதுக்கு நாங்க ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. உடனே அதுக்கு மாமல்லர், ஓ நீங்க தான் நமச்சிவாய மருத்துவரா? ஆமா, உங்க பொண்ணு எங்க தளபதியை ரொம்ப மர மிரட்டி வச்சிருக்கா போல இருக்க. அம்மா உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? முதல்ல நான் வரல, உங்களுக்கு வேணா நீங்க வேணா போய் எங்க அம்மாவை பார்த்துட்டு வாங்க அப்படின்னு உங்க பையன் சொல்றான் அப்படின்னு சொல்றாரு. உடனே அதுக்கு பரஞ்சோதியோட அம்மா, பரஞ்சோதி மாமல்லர் சொல்ற எல்லாம் உண்மை உண்மையா? நீ ஏன் என்னை பார்க்க வர்ற அப்படின்னு கேக்குறாங்க. உடனே அதுக்கு மாமல்லர், அம்மா நீங்க உங்க பையனை காஞ்சிக்கு படிக்க அனுப்புனீங்களா, ஆனா உங்க பையன் படிக்காம தளபதி ஆயிட்டானா, அதனால வர்றதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு சொல்றாரு. உடனே அதுக்கு அவங்க அம்மா, தம்பி நீ படிச்சா என்ன படிக்காட்டி என்ன, அந்த சிவபெருமானோட அருளால நீ உயிரோட வந்தியே அதுவே எனக்கு போதும்பா.
நீ நான் உன் படிப்பு சொல்லி தர்றதுக்காக எவ்வளோ டீச்சர்ஸ் வச்சிருந்தேன், அவங்க எல்லாரையும் அடிச்சு வரட்டினப்போ கூட எனக்கு கோவம் வரலையேப்பா, அப்புறம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அதுக்கு மாமல்லர், என்ன சொல்றீங்க, டீச்சர்ஸா அடிச்சு விரட்டினானா? அப்பா நல்ல வேலை, எங்க அப்பா இவனுக்கு படிப்பு சொல்லி கொடுக்க சொன்னாரு, நானும் சொல்லி கொடுக்கல, சொல்லி கொடுத்துருந்தா என்னையும் அடிச்சிருப்பானே அப்படின்னு சொல்றாரு. உடனே அதுக்கு பரஞ்சோதி, பிரபு நீங்க வேற, காக்கைக்கு தான் கொஞ்சு பொன் குஞ்சு, ஆனா எங்க மாமா அவர் பொண்ணை தரமாட்டாரா எனக்கு, அவர் பொண்ணு படிச்சவா, நான் படிக்காதவன் அப்படின்னு சொல்றாரு. உடனே அதுக்கு பரஞ்சோதியோட மாமா, எனக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, கல்யாணம் பண்ண பொண்ணே கெட்டுரும் அப்படின்னு சொல்றாரு. உடனே உமையாள் வெக்கப்பட்டுட்டு வீட்டுக்குள்ள ஓடி போறாங்க. உடனே அதுக்கு நமச்சிவாய மருத்துவர், சரி இப்பவே ஒரு நல்ல நாளா பார்த்து கல்யாணத்தை முடிச்சிடுவோம், பரஞ்சோதி எப்பதான் இங்க வருவான் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம், திருநாவுக்கரசர் வந்த அடுத்த நாளையும் வந்துட்டானே, சரி இப்பவே கொஞ்ச நாள்ல கல்யாணம் முடிச்சிருமா அப்படின்னு கேக்குறாரு. உடனே அதுக்கு மாமல்லர், இல்ல வேணாம், எங்க வீர தளபதியோட கல்யாணத்தை நாங்க எங்க தலைநகரத்துல வச்சு கிராண்டா கொண்டாடணும், நாங்க போனோனே ஒரு ஆள் அனுப்பி உங்களை கூட்டு வர சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு, தளபதி திருநாவுக்கரசர் பெருமானை போய் பார்த்துட்டு வருமா அப்படின்னு கேட்கிறார். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் திருநாவுக்கரசர் போய் பார்த்துட்டு வராங்க. வந்ததுக்கப்புறம் பரஞ்சோதியோட அம்மா, பரஞ்சோதி உண்மையால் அழுதுட்டு இருக்கான், நீ தளபதி ஆயிட்டியா, தளபதி இப்படி ஒரு பட்டிக்காட்டு பெண்ணை கல்யாணம் பண்ணுவியா அப்படின்னு நினைச்சு ரொம்ப வருத்தமா இருக்காளாம், போய் சமாதானப்படுத்து அப்படின்னு சொல்றாங்க. உடனே பரஞ்சோதி உமையால போய் சமாதானப்படுத்துறாரு. கடைசியில, உமா எல்லாம் சரிதான், ஆனா என் நண்பன் மாமல்லர் கல்யாணம் நடந்ததுக்கு அப்புறம் தான் நமக்கு கல்யாணம் நடக்கணும் சரியா அப்படின்னு சொல்றாரு. உடனே அதுக்கு உமையாள், உங்களை கல்யாணம் பண்றதுக்காக நான் எத்தனை யுகம்னாலும் காத்திருப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. நன்றி, வணக்கம்.